Visagam Sathi YouTube வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது, சமீபத்தில் பாடலுக்கு உரிமை கொண்டாடும் பிரச்சனையில் இசைஞானி இளையராஜா பாடலாசிரியர் வைரமுத்துக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. ஒரு பாடல் என்பது மியூசிக் டைரக்டர் அவரால் மட்டும் வெற்றி பெற போவதில்லை. ஒரு பாடல் ஆசிரியர் அவரால் மட்டும் வெற்றி பெறப்போவதில்லை. பாடகரால் மட்டும் வெற்றி பெறப்போவதில்லை. இயக்குனரால் மட்டும் வெற்றி பெறப்போவதில்லை. அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தக்கூடிய அந்த இசை உதவியாளர்கள் மட்டும் ஒரு பாடல் வெற்றியடைய போவதில்லை. இவ்வாறு இருக்கையில் இசைஞானி இளையராஜா அவர்கள் என் இசையால் மட்டுமே பாட்டு வெற்றியடைகிறது என கூறுகிறார். வைரமுத்து அவர்கள் இசையால் மட்டும் ஒரு பாட்டு வெற்றியடைய முடியாது, பாடல் ஆசிரியர் மட்டும் வெற்றி பெற முடியாது என்று இருவர் கருத்து முதல் இருக்கிறது. ஆக மியூசிக் மட்டும் போட்டு பாட்டை வெற்றி பெற வைக்க முடியாது. அதில் பாடல் வரிகள் நன்றாக இருக்கும் பொழுது அது மக்கள் மனதில் பதியப்படுகிறது, அது கருத்தாக பதியப்படுகிறது, அறிவுரையாக கருதப்படுகிறது. அதனால் அந்த பாட்டு பெருமைப்படுகிறது. அந்த கருத்தால் சமூக சிந்தனைகள் மாறி சமூக மேம்பாடு இருக்கிறது. அப்போ பாடல் வரிகள் முக்கியத்துவம் பெறுகிறது. இதனை வெளிப்படுத்துவதற்காக நல்லதொரு பாடகர் அமைந்தால் அது மேலும் ரசிப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கிறது. அப்போ இதில் இவ்வளவு செட்டிங் உருவாக்கி இதனை நல்ல மியூசிக் டைரக்டர் வர வேண்டும், நல்ல பாடல் வரிகள் இருக்க வேண்டும், நல்ல பாடகர் பாட வேண்டும். இத்தனையும் செயல்படுத்தி இயக்குனர் முன்னிலையில் காண்பித்த பிறகே அது படத்தில் சேர்க்கப்படுகிறது. இவ்வாறாக இத்தனை பேருடைய பங்களிப்பு அதில் இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் ஒருவர் மட்டுமே அந்த பாடலை உரிமை கொண்டாடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதே வேளையில் அந்த பாடலுக்கு செய்த வேலைகளுக்காக கூலி பெற்று விடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த பாடல் எனக்கு மட்டுமே சொந்தம் என கூறி அதில் பங்கேற்றவர்களை காயப்படுத்துவது அது தற்குறித்தனமான செயலாக கருதப்படுகிறது. ஏற்கனவே எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் இது போன்ற கருத்து மோதல் ஏற்பட்டது. என் பாட்டு நீ பாடக்கூடாது என்று இசைஞானி இளையராஜா அவர்கள் கூறினார்கள். அது தவறானது. அதில் எஸ்பிபி அவர்களும் பெரும் மனவேதனை அடைந்தார்கள் என்பதனை நாடறியும். ஆக இசைஞானி அவர்கள் இசையில் உலகளவில் புகழ்பெற்றவர் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவ்வாறு இருப்பவர் இதுபோன்று தான் தோன்றித்தனமாக செயல்படுவது அவருடைய புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தும். இது அவருக்கு நல்ல செயல் அல்ல. இந்த கருத்து பிடிச்சிருந்தால் ஷேர் செய்வோம், சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்த பதிவில் இன்னொரு அற்புதமான தகவலை பங்கிவிடுவோம். நன்றி, வணக்கம்.